அன்பர்களே, இன்று கோவை வேலாண்டிபாளையம் ஸ்ரீ கிருஷ்ணர் திருக்கோவிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் கோவை தடாகம் சாலையில் கோவையிலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. முருகனின் பெயரை கொண்ட வேளாண்டிப்பாளையத்தில் ஸ்ரீ கிருஷ்ணர் கோவில் அமைந்திருப்பது தனி சிறப்பு. சுமார் முன்னூறு ஆண்டுகளுக்கு முன் இப்பகுதியில் பல குடும்பங்கள் குடியேறினார்கள். இவர்கள் கண்ணனை குலதெய்வமாக கொண்டவர்கள். ஆடு மாடுகள் மேய்த்து இவர்கள் பிரதான தொழில் செய்து வந்தார்கள். ஒரு நாள் இளம்பெண் ஒருத்தியின் கனவில் கிருஷ்ணர் தோன்றி தான் இப்பகுதியில் உள்ள காரை மரத்தடியில் இருப்பதாகவும் தன்னை வெளியே எடுத்து கோவில் அமைத்து வழிபடுவதாகவும் என்று கூறினார். அடுத்த நாள் காலை அந்த பெண் ஊர் பெரியவர்களிடம் தான் கண்ட கனவை பற்றி கூறினார். உடனே அனைவரும் காரை மரத்தடியில் தேடிய போது கிருஷ்ணரின் சுயம்பு விக்கிரகம் கிடைக்கப்பெற்றது. உடன் சிறிய பந்தல் அமைத்து பிரதிஷ்டை செய்து வழிபாடுகள் நடத்தினார்கள். பல விழாக்களையும் நடத்தி மகிழ்ந்தனர். ஒவ்வொரு ஆண்டும் புரட்டாசி சனிக்கிழமைகளில் சப்பரத்தில் கிருஷ்ணர் படத்தை வைத்து புறப்பாடு நடத்தி விழா கொண்டாடினர். இந்த படம் இன்றளவும் பத்திரப்படுத்தி வைக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஊர் மக்கள் கோவிலை விரிவுபடுத்தி புதிய கோவில் அமைத்து நூதன கிருஷ்ண விக்கிரகம் பிரதிஷ்டை செய்து வழிபட முடிவு செய்தனர். இப்பகுதியில் வாழ்ந்த ஒரு பக்தருக்கு ஆறு பெண் குழந்தைகளுக்கு பிறகு ஏழாவது ஆண் குழந்தை பிறந்தமையினால் புதிய கிருஷ்ண விக்கிரகம் ஒன்றை செய்து தந்தார். புதிய ஆலயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதன் பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு, ரெண்டாயிரத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டுகளில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. மகாமண்டபம், முன்மண்டபம், அர்த்த மண்டபம், கருவறை என ஆலயம் அமைந்துள்ளது. விநாயகர் சன்னதியும் உள்ளது. விசாலமான வளாகத்தில் கிழக்கு நோக்கிய ஆலயம். கோவிலின் உள்ளே நுழைந்தவுடன் உயர்ந்த தீபஸ்தம்பம் உள்ளது. அதன் மேல் அடிபாகத்தில் சங்கு, சக்கரம், கருடாழ்வார், ஆஞ்சநேயர் உருவங்கள் புடைப்புச் சிற்பங்களாக உள்ளன. மகாமண்டபத்தின் நடுவில் கிருஷ்ணரை நோக்கி கருடாழ்வார் சேவை சாதிக்கிறார். அர்த்த மண்டப வாயில் ஜெய விஜயர்கள் உள்ளனர். கருவறையில் ஸ்ரீ கிருஷ்ணர் புல்லாங்குழலை ஏந்தியபடி நின்று அருளுகிறார். அவருக்கு பின்புறம் பசுவும் உள்ளது. முன்புறம் உற்சவர் உள்ளார். இவர் ருக்மணி சத்யபாமாவுடன் சேவை தருகிறார். கருவறை விமானத்தில் பல்வேறு சிற்பங்கள் உள்ளன. தசாவதார சுதை சிற்பங்களும் உள்ளன. மூலவர் சன்னதிக்கு தென்புறம் ராகு கேதுவுடன் விநாயகர் சன்னதி உள்ளது. விநாயகர் சதுர்த்தி விழா இவருக்கு சிறப்பாக நடைபெறுகிறது. ரோகிணி நாளிலும் சனிக்கிழமைகளிலும் மார்கழி முழுவதும் விசேஷ வழிபாடுகள் நடைபெறுகின்றன. புரட்டாசி ஐந்தாவது சனிக்கிழமை திருக்கல்யாண விழா, கிருஷ்ண ஜெயந்தி விழா மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. திருமணப்பேறு மகப்பேறு வேண்டியும் ஆனிரை விருத்தியாகவும் போன்றவற்றிற்கு இங்கே வேண்டுகிறார்கள். தினமும் இருகால பூஜைகள் நடைபெறுகின்றன. காரமடை ஸ்ரீ ரங்கநாதர் கோவில் முறைப்படி பூஜைகள் நடைபெறுகின்றன. நம் அல்லல்களை போக்கும் கோவை வேலாண்டிபாளையம் ஸ்ரீ கிருஷ்ணரை வழிபட்டு நல்லருள் பெறுவோமாக. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய நமஹா.